மாதரம் நமச்சிவாய. மேடம் ஹரிப்பிரியா, எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் தீரவே இல்லை. ஒரு பயங்கரமான சந்தேகம். அது என்னங்கிறது நீங்கள் மறந்துருப்பீங்க, நான் என்னால் மறக்க முடியல. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில் குளம்னு ஒன்று இருந்தது, அது காணாமல் போயிடுச்சு. அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். ரிட் பெட்டிஷன் நம்பர் ஒன்று ஒன்று ஒம்பது ஏழு சைபர் அப்ளிக் ரெண்டாயிரத்தி பதினாறு. அங்கே ஹைகோர்ட்லேருந்து உத்தரவு போட்டாங்க. உடனே வீர சண்முக மணின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன உடனே நீங்கள் என்கொயரிக்கு வாங்க, உங்கள் ரெக்கார்ட் ரெக்கார்ட்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னாரு. நானும் ஒரு பாலாஜி, சுப்பிரமணியம் பாலாஜின்னு ஒரு அட்வொகேட் இருக்கார், நம்ம வீட்டு பக்கத்து மயிலாப்பூரில் இருந்தார். நான் வந்து என்ன லெட்டர் போட்டேன்னா, வீர சண்முகமணிக்கு நான் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீர் அப்போல்லாம் பதில் சொல்லலை. ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்ட உடனே என்னை விசாரணை கூப்பிட்டா என்ன அர்த்தம்? நான் பெட்டிஷன் போட்ட உடனே விசாரணை கூப்பிட்டுருந்தா மரியாதை. இந்த ஜெயலலிதா மாதிரி டிலே பண்ணுறீங்க, ஜெயலலிதா தான் அப்படி டிலே பண்ணிகிட்டே போவாங்க, நீங்களும் டிலே பண்ணுறீங்களான்னு காட்டமாக லெட்டர் போட்டேன். அப்புறம் இந்த சண்முகம் பாலாஜி வந்து எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்து என் கம்ப்யூட்டர்லேருந்து இதை பாருங்க சார், இந்த ரெண்டாயிரத்தில் குளம் இருக்கா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் குளம் இருக்கான்னு கலர் கலராக படம் காட்டினார். அவனை பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். சார் நம்ம போகலாம் சார் அப்படின்னாரு என்கொயரிக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் என்கொயரிக்கு நானும் அந்த சுப்பிரமணியம் பாலாஜியும் பத்து படத்தை எடுத்துக்கிட்டு போனோம். இந்த படத்தெல்லாம் பார்த்தோன்னே வீர சண்முகம், ஆமாம் குளம் இருந்திருக்கு, நான் சிபிசிஐடி என்கொயரி ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, சீக்கிரம் குளத்தை மீட்கிறதுக்கு வெளியே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பத்து நாள் கழித்து அவர் ஒரு தபால் போடுறாரு, இல்லை இல்லை அந்த அறங்காவலர் வந்து அது குட்டன்னு ஆர்டர் வாங்கிட்டார் சிவில் கோர்ட்டில், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டார். அதெல்லாம் ஒரு காமெடி. உங்கள் உங்கள் நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருந்தீங்க, திருவண்ணாமலை அருணா அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஜாயின்ட் கமிஷனராக இருந்தீங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒரு தபால் எனக்கு கொரியரில் வருது. என்ன வருதுன்னா, அருணாச்சலேஸ்வரர் கோயில் குளம் பற்றியெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது, நான் போட்டது வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் தான், அந்த ஒரு குளத்துக்கு தான் நான் போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு அப்படி வருது, அதில் என்ன அதெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொரியரில் பதில் அனுப்புனீங்க. நான் உடனே இல்லையாம்மா நான் கேட்கவே இல்லையா, அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பற்றி கேட்கவே இல்லையா, இந்த தபால் உங்களுக்கு எப்படி வந்தது, தயவுசெய்து அதை எனக்கு சொல்லுங்கள், யார் இதை அனுப்புனது சொல்லுங்கள், முட்டி மோதி பார்த்து நீங்கள் சொல்லலை. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டீங்க, மெட்ராஸுக்கு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் ஆர்டிஐயில் பெட்டிஷன் போட்டேன். இருபத்தஞ்சி நாள் கழித்து அங்கேருந்து ஆர்டிஐலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டாமல் அனுப்பிச்சிட்டீங்க. பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டாமல் நான் ஆர்டிஐ ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டுட்டு தான் என் பொழப்பு, நான் எப்படி பெட்டிஷன் ஸ்டாம்ப் போட்டாமல் ஒட்டியிருப்பேன்? அதனால் கூத்தாக இருக்குமா. அதனால் தயவுசெய்து பண்ணுங்க, பயங்கர அதிகார மையத்தில் இருக்கீங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்கன்னு ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு. அதனால் அந்த பத்திரிக்கை அந்த ரெண்டாயிரம் double one nine seven zero Vengeeswarar கோயில் குளம் கேஸ் இருக்குல்ல, அது உங்களுக்கு எப்படி வந்தது, யார் அனுப்பிச்சா அப்படிங்கிறது கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் மேடம். மிகப்பெரிய விஷயம். சிபிசிஐடி மாதிரி விசாரணை பண்ணி கண்டுபிடிச்ச அந்த தபால் ரெண்டாயிரத்தி பதினாறில் உங்கள் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு எப்படி வந்தது, யார் அனுப்பிச்சா அப்படிங்கிறது கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்கள் மேடம். இந்த சந்தேகத்தை தீர்த்து வச்சுருங்க. ஈசனர்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அப்புறம் ரைட், அதுக்கப்புறம் சுப்பிரமணியம் பாலாஜியெல்லாம் பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஆனாலும் நீங்கள் உடனடியாக இதை கண்டுபிடிங்க. ஜெய்ஹிந்த்.